உண்மையில Madurai வந்து ஒரு அழகான ஊர் தான். உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
கோயிலை தரிசனம் பண்ணி
இல்லை, இப்போ அது தரிசனம் பண்ணிட்டு தான் வாரோம்.
சார்.
ஃபேமஸ் ஆனது Madurai யில என்னது பார்க்கக்கூடியது?
கும்பகோணம் இருக்கு, காந்தி மியூசியம் இருக்கு, மகால் இருக்கு, திரும்பியாக்க மகால் இருக்கு.
திருமலை நாயக்கர் மகாணம் எவ்வளோ வைக்கிறது எங்களுக்கு தெரியல.
சிவனுக்கு நான் மீனாட்சிக்கு 2, சிவனுக்கு
உண்மையில நான் சொல்லணும் என்னண்டா, கோயிலுக்குள்ளே போனால் உண்மையில எனக்கு ஒரு என்னன்னு தெரியாத ஒரு ஃபீலிங் உண்டு. எனக்கானா டீ ஒன்று
அதனால இங்க வந்திருக்காங்க சின்ன.
டீ நாங்கள் சாப்பிட்னாங்க. அடுத்தது வந்துருச்சா இந்த ரெண்டாவது பில்லு பல்லு பிடிங்கிட்டா. வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்டா, இந்த Madurai யில் வந்து நேற்று ராத்திரி Madurai க்கு வந்தாங்க. இப்போ வந்து Madurai யில், அதாவது வந்து முதலாவது நாள் Madurai யில் முதலாவது நாள் நேற்று பின்னேரம் வந்த நாங்கள். Madurai யில் ரெண்டாவது நாள் இன்றைக்கு எங்கே போகிறோம்டா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை தரிசிக்கிற போகிறோம். இங்கே நான், மகன், ஒய்ஃப் எல்லோரும் நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்டா, மதுரை மீனாட்சி அம்மனை தரிசிக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். இப்போ விடிய காத்தால 7 மணி. இப்போ வந்து கோயிலுண்ட வெளி வீதியில் நாங்கள் நிற்கிறோம். வெளி வீதியில் அந்த பாருங்க, அந்த கோயிலுண்ட கோபுரம் தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதில் அது வந்து மூடி கட்டி இருக்குது. ஏதோ ஏதோ வேலை நடக்குது, பெயிண்டிங் வேலையோ ஏதோ ஒன்று நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் மூடி கட்டி இருக்குது. அதால் கோபுரத்தின் அழகாக பார்க்கிறாது. நாங்கள் இப்போ என்ன வீதின்னு தெரியல, வடக்கு வீதியா கிழக்கு வீதியான்னு தெரியல. கோயிலுண்ட ஒரு வீதியில் நடந்து போய்க்கொண்டு ஜனங்கள் எல்லாம் இப்போவே வந்துட்டுது. விடிய காத்தால 7 மணி. இப்போவே எல்லாரும் பக்தர்கள் எல்லாரும் வந்துட்டினா கூடுதலாக வந்து வட இந்திய ஆட்களும் வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் வட இந்தியர். இப்போ என்ன பிரச்சனை இல்லை, வந்து கோயிலுக்குள்ளே வந்து நாங்கள் கேமரா கொண்டு போயிடலாம். அதால் வச்சுட்டு
வாடா, ஒரு முளை பூ வாங்க.
கேமராவை நாங்கள் இங்கே லொக்கர் ரூமில் வச்சுட்டு அதுக்கு ஒரு ரிசீட் ஒன்று தருவாங்க. அதை எடுத்துகிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். அப்போ அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு நான் கேமராவில் வீடியோ எடுக்க மாட்டேன், வந்து தான் வீடியோ எடுப்பேன். அது மூலம் கோயில் வெளியில் இருக்கிற இடங்களை நான் வீடியோ எடுப்போம்.
என்ன விலையம்மா?
முழம் 50.
முழம்
இந்த 20 ரூபாய்க்கு கவுண்டிங். முழம் 50. ரெண்டா
ரெண்டு முழம், ரெண்டு முழம்.
சாமிக்கு வச்சு விடவா?
வச்ச கிளிப்பில் விடுங்க.
ஆண்டா இருக்கு.
அக்கா மல்லிகைப்பூ வச்சு விட்றா.
ஆமாப்பா.
நல்லது.
சாமிக்கு எத்தனைக்கா?
சாமிக்கு
3 ரூபா அலோடு.
எடி எடி எவ்வளோ வைக்கிறது எங்களுக்கு தெரியல.
சிவனுக்கு நான் மீனாட்சிக்கு 2, சிவனுக்கு 2.
சரி, அவ்வளோத்தையும் எடுத்து
இந்தா சிவனுக்கு மீனாட்சி.
அவ்வளோத்தையும் எடுத்து.
சரி சரி, 300 ரூவா.
கேக்கா வாரம் ஓகே ஓகே தம்பி வாப்போம், வாங்க நாங்கள் போவோம்.
சரிங்க. சரி,
ஆ இல்லை, thank you. No no no, it's okay, I have one already. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சுற்றி வந்து எல்லாம் வந்து இந்த கோயில் சம்மந்தமான கடையெல்லாம் இருக்கலாம். இது வந்து இந்த கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து 1300 வருஷம் பழமைன்னு சொல்லுவீங்கன்னா, இங்கே என்னண்டா வந்து இது மதுரைன்ற நடுப்பகுதி, அது ஹார்ட் ஆஃப் Madurai யில் இருக்கிற ஒரு கோவில் உண்டு. இது வந்து வெறும் கோயில் மட்டுமில்லை, இது வந்து தமிழர்களோட கலாச்சாரம். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். முதல் முதலாக வாழ்க்கையில் முதல் முதலாக மதுரை மீனாட்சி அம்மனுக்கு பார்க்க வந்திருக்கிறோம். இதுக்குள்ளால தான் கோயிலுக்குள்ளே போகிறதா.
இங்கே வந்த மாதிரி இருக்கு.
நேற்று வந்து நாங்கள் இங்கே இன்னும் கடையில் ஒன்றும் துறக்கையில். இப்போ கும்பிட போனால் தான் நல்ல ஏனண்டா பெருசாக ஆட்கள் சன கூட்டம் இருக்காது. அதால் நாங்கள் இப்போ ஏர்லியாக வந்திருக்கிறோம். இப்போவே தரிசித்தா தான் நாங்கள் மிச்சம் இருக்கிற நேரத்துக்கு நாங்கள் Madurai யை சுற்றி பார்க்கலாம். இப்போ முதல் விடிய காத்தால போயிட்டு மதுரை மீனாட்சி அம்மனை இங்கே இதான் மீனாட்சி அம்மன் கோபுரம். ஆனால் எல்லாம் கவர் பண்ணியிருக்கு. நாங்கள் இப்போ வந்து உள்ளுக்குள்ளே போக போகிறோம். கேமரா எல்லாத்தையும் லொக்கருக்குள்ளே வைக்க போகிறோம். எது ஓகே, உள்ளுக்குள்ளே போகிறோம். இதோட நாங்கள் கேமரா நிப்பாட்டிட்டோம். இப்போ வந்து நாங்கள் கோயில் தரிசனம் முடிச்சுட்டு வந்துட்டோம். உண்மையில் நான் சொல்லணும் என்னடா, கோயிலுக்குள்ளே போனால் உண்மையில் எனக்கு ஒரு இனம் தெரியாத ஒரு ஃபீலிங் உண்டு. இந்த கோயிலுக்கு உள்ளே எப்படி இருந்துச்சு, 1000 வருஷம் பழமையான கோயில் வந்து சும்மா என்னென்னு சொல்கிறது, அப்படி போனோடய ஒரு மைசிலிக்க வச்சிச்சு. அந்த உள்ளுக்குள்ளே எல்லாம் போய் உள்ளுக்குள்ளே போய் கோயிலெல்லாம் தரிசிச்சு அர்ச்சனை எல்லாம் செஞ்சு அப்படி அம்மனையும் தரிசிச்சு சிவனையும் தரிசிச்சுட்டு அங்கே அதுலேயே பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இப்போ தான் வந்து எங்களோட சாமான் எல்லாத்தையும் இதில் எடுத்துட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்துட்டு இப்போ என்னடா உள்ளே என்னென்ன சாப்பிட்டு நாங்கள் என்றால், லட்டு சாப்பிட்டு நாங்கள் பிரசாதமாக, பேருந்து வடை சாப்பிட்டு நாங்கள், பேருந்து வேறு ஏதோ எல்லாம் சாப்பிட்டா, அவள் முறுக்கு சாப்பிட்டா. இப்போ என்னென்னா தண்ணி விடாக்குது, ஒரு டீ ஒன்று குடிப்போம். உயர்தர சைவ ரெஸ்டாரண்ட் இருக்குது, வாங்க இங்கே போய் டீ ஒன்று குடிப்போம் வாங்க. இப்போ நாங்கள் வந்து இங்கே இதில் போயிட்டு நாங்கள் டீ ஒன்று குடிப்போம். 2 இட்லி ஒரு மசால் வடை.
சாப்பிடலாம், வீடு மாதிரி இருக்காது.
இவங்க இட்லியே செய்ய தெரியாது,
எங்களுக்கு
இவங்க இட்லியே செய்ய தெரியாது. அதால் எனக்கு இது நல்லா இருக்கு.
எனக்கு இட்லியை செய்ய தெரியாது. ஐயோ, அங்க வெளிநாட்டுல வந்து அந்த புளிக்காது அம்மா, புளிக்காது, குளிருக்கு புளிக்காது.
ஆ இட்லி புளிக்கணும்.
இது உங்களுக்கு
இதுதான் பார்த்தீங்கன்னா மசாலா வடையை செப்பரேட்டாக வரும். சாம்பார் இதையும் சைடில் ஒன்று கொஞ்சம். ஓகே, நன்றிம்மா நன்றிம்மா. காலை பிரேக்ஃபாஸ்ட் வந்து
காணும் காணும்
சிவத்து சம்பளம் அடிக்குது.
இல்லை இல்லை.
எனக்கானா டீ ஒன்று. இப்போ என்னென்னா நாங்கள் சாப்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் சாப்பிட்டாங்க. அடுத்தது வந்துருச்சா இங்கே வெளியே எடே என்னடா இந்த ரெண்டாவது பில்லும் பல்லு பிடிங்கிட்டான். சரி சரி ஓகே, இங்கே போட்டுட்டு வா. நாங்கள் என்னடா இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே இருக்கா சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்னலாம் இருக்குண்டு வாங்க போய் சுற்றி பார்க்கலாம். எனக்கு இன்றைக்கு காலையிலேருந்து ரெண்டு பல்லு வலிக்குதுன்னு சொன்னான். அந்த ரெண்டு பல்லையும் கையாலேயே பிடுங்கி எடுத்துட்டான்.
பிடிங்க.
இந்த இதில் இருக்கிற சாமான் ஒன்றுமே கொண்டு போகக்கூடாதாம். நான் ஒரு மணி நேரம் அடிக்கிறேன். என்ன வந்ததுக்கு ஞாபகம் மதுரை மீனாட்சி அம்மன்
இருக்கிற மாதிரி இருக்கும்.
இதுல தான் இருக்கு, பெருசுல தான் இருக்கு.
பெருசு வேணும் எனக்கு, இந்த சைஸ் வேணும். நான் கொண்டு வர்றதுக்கு ஈஸி.
இல்ல, அதுல இருந்து
என்ன வாங்குற?
மதுரை மீனாட்சி அம்மா
ம் சரி, அதை வாங்க.
ஒன்று தாங்கம்மா.
அந்த பச்சை கலர் வாங்கலாமே மதுரை மீனாட்சி அம்மன்.
அது நான் சிவன் இருக்கிற மாதிரி பார்த்தேன். நான்
ஆ
இது ஒரிஜினல் பேஸ். கருவறையில எப்படி இருக்குமோ அதே மாதிரி போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க.
அது அம்மாளாச்சி மட்டும். இது சிவனும் இருக்குது.
அம்மளாச்சியும் வாங்க. அம்மன் தேவையா?
அந்த பச்சை கலராக இருக்கு.
அது கண்ணாடி, நீங்க தூரமா கொண்டு போக முடியாது.
பச்சை கலரா? ஆ
இது கண்ணாடி சார்.
இங்கே வந்து இவ சுவாமி படம், மதுரை மீனாட்சி அம்மன் ஒரு சுவாமி படம் ஒன்று இருக்கு.
ரெண்டு பேர்ட்டையும் கேளுங்க.
10 ரூபா தான்.
ஆ right okay.
அது என்னமோ கல்யாண ஃபோட்டோ தருவா, மீனாட்சி கல்யாண ஃபோட்டோ தருவா,
இருக்கா? காட்டுங்க.
விளங்கல.
மீனாட்சி மேரேஜ் ஃபோட்டோ தருவா.
ஓகே காட்டுங்க பார்ப்போம்.
அதெல்லாம் ரேராக தான் கிடைக்கும். 3 பேர் வருவாங்க.
எங்களுக்கு ஃபோட்டோ வேணாம் ஐயா. இப்படி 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 தந்து
அப்படி தான் கிடைக்காது. இது ஃபைபர் கிளாஸ் கிடையாது, உடையாது கொள்ளாது. சும்மா கையில் வாங்கி பாருங்க, 3 அம்மா வந்துடுவாங்க. இதான் மீனாட்சி மேரேஜ் ஃபோட்டோ.
அடிக்கக்கூடாது.
ரோஷன்
<laughs>
குலாசுதே
நிறையா பேர் நம்மள்ட்ட கேட்டு வாங்கி.
ஆ ஆ சரியா சரி ஐயா, சரியா ஓகே ஐயா, வாரம் போயிட்டு இப்போ சுவாமி படம் வாங்கியாச்சு.
அம்மா இந்த சன்னதியில வந்து என்ன பெண்ணை தானம்.
உண்மையில Madurai வந்து ஒரு அழகான ஊர் தான். உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு
ஃபேன்சி மாடல் பொருட்கள் இருக்குதுங்க. வீட்டு உபயோக பொருட்கள் இருக்குது.
இந்த Madurai நகர் எல்லாம் வந்து இப்போ இங்கே நாங்கள் வந்த இடமெல்லாம் வந்து ஜுவல்லரிஸும் உடுப்பு கடையுமா தான் இருக்குது இங்கே. ப்ளஸ் நல்லா இருக்கும்.
நேற்று நான்
எங்க மல்லிகைப்பூ, இந்த சுபாஷ் சந்திர போஸ், சுபாஷ் சந்திர போஸ், இந்திரா காந்தி. இப்போ வந்து நாங்கள் Madurai யில் உள்ள தெப்பக்குளத்தை பார்க்குறதுக்கு போக போகிறோம். நம்ம ஒரு ஆட்டோவில் ஏறுறோம். இதுதான் ஷேர் ஆட்டோவா?
இல்ல, சேராட்டோ கரெக்டாக வேற ஆள் கூட ஏற்றுவாங்க.
ஆ
அது வந்து காலைல போனேன்னு வச்சுக்கோங்க, பக்கத்தில் கோயில் இருக்கு.
ஆ
கோயிலையும் தரிசனம் பண்ணி படிச்சு
இல்லை, இப்போ தரிசனம் பண்ணிட்டு தான் வாரோம்.
வேற என்ன
தரிசனம் பண்ணிக்கிறேன்.
ஆ
Madurai யில ஃபேமஸான இடம்?
என்ன சார்
ஃபேமஸானது Madurai யில என்னது பார்க்கக்கூடியது?
பார்க்கக்கூடிய கோயிலை சொல்றீங்களா? இல்லை
கோயில் சொல்லி பார்த்துட்டோம்.
கோயில் பார்த்துட்டு தெப்பக்குளம்,
வேற?
தெப்பக்குளம் இருக்கு, காந்தி மியூசியம் இருக்கு, காந்தி மியூசியம் இருக்கு, மகால் இருக்கு, திரும்பியாக்கா மகால் இருக்கு.
திருமலை நாயக்கர் மாகாணம். ஆ ஆ முதல் தெப்பக்குளம் பார்ப்போம்.
பார்க்க முடியாது.
முதல் தெப்பக்குளத்தை பார்த்துட்டு.
தெப்பக்குளம் காலைல போனேன்னு வச்சுக்கோங்க, பெரிய கோயில் தரிசனம் பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு.
ஆ அப்படியா? ஆ
ஆமா, பார்த்து வந்துடுறாங்க.
இப்போ நாங்கள் வந்து தெப்பக்குளத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
இது வந்து உங்களுக்கு.